அனைவருக்கும் வணக்கம். என்னை அனுதினமும் வழிநடத்தி கொண்டிருக்கும் எனது அருமை குருநாதர் பொள்ளாச்சி ஆனைமலை சுப்பிரமணிய ஐயா அவர்களின் பாதம் பணிந்து அனுஷணமும் வழிநடத்தி கொண்டிருக்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பொற்பாதம் பணிந்து இன்றைக்கு என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, கால மாற்றத்திற்கு காரணப்படும் கிரகங்கள் மானிட வாழ்வில் மாற்றத்திற்கு காரியப்படுவது எப்படி, அதாவது மானிட வாழ்வில் பலன்கள் வழங்குவது எப்படி அப்படின்னே நேரடியாகவே சொல்லலாம். இது வந்து ஒரு மறைமுகமான தலைப்பு. இந்த வீடியோவை முழுசாக பார்க்கும்பொழுது எளிமையாக புரியும். காரணம் காரியம், ஜீவன் ஜீவ அறிவு, அது ஆன்ம அறிவு ஜீவ அறிவு அப்படின்னு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். பொதுவாகவே கிரகங்கள் வந்து காரணமாகவும் கிரகங்கள் வந்து அமர்ந்த நட்சத்திரங்கள் வந்து காரியமாகவும் செயல்படுது. அதை வந்து பொதுவாக எவ்வளவு பெரிய விளக்கம் கொடுத்தாலும் அது உங்களுக்கு புரியாது. ஒரு உதாரண ஜாதகம் போட்டு அதன் மூலியமாக விளக்கம் கொடுக்கும் பொழுது அப்போதானே வந்து ஜோதிடத்தினுடைய மகத்துவம் புரியும். இப்போ ஒரு இயல்பான மனிதன் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்து நல்ல பண்புள்ள குணமுள்ள குழந்தையாக தான் அவர் வளர்ந்து வராரு. தக்க பருவத்தை அடையும் போது சேர்க்கை சேராத சேர்க்கை கூட சேர்ந்து தன் உடல் கெடுத்து குடிப்பழக்கத்தை உண்டு பண்ணி தன்னுடைய வாழ்வாதாரத்தையும் தன்னுடைய வளமான உடம்பையும் கெடுத்து கொண்டு மாறுவதற்கு அந்த பலன் அவர் அடைவதற்கு உண்டான காரண காரியம் என்ன அப்படின்றத இந்த வீடியோ வீடியோவில் பதிவு பண்ண போகிறோம். இப்போ இந்த ஜாதகர் பிறந்த லக்கணம் வந்து கடக லக்கணம், ராசியும் கடக ராசியே தான். அப்போ கடகத்தில் செவ்வாய் சந்திரன் மாந்தி, கன்னியில் வந்து குரு இருக்கிறார், விருச்சிகத்தில் ராகு இருக்கார், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன் கேது புதன். இப்படி அமைந்திருக்கக்கூடிய இந்த ஜாதகர் கல்வியெல்லாம் பயின்று அவருடைய மன விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் ஒரு திருமணத்தை செஞ்சுக்கிறார். கந்தர்வ திருமணம், காதல் திருமணம், மனம் விரும்பிய திருமணத்தை செய்துகிறார். ஓரிரண்டு ஆண்டுகளுக்குள்ளே குழந்தையும் பெற்றுக்கொள்கிறார். அப்போ வளமான வாழ்க்கை வாழ்ந்து அவர் வந்து இயல்பான வாழ்க்கையை வாழ வேண்டியது தானே. ஏன் அவர் வந்து இந்த காலத்தை இயல்பான வாழ்க்கை முறையை பாதை மாறி போகின்றார்?
அவர் விருப்பப்பட்டபடியே கல்வி, அவர் விருப்பப்பட்டபடியே மனைவி, அவர் விருப்பப்பட்டபடியே குழந்தை, அவர் விருப்பப்பட்டபடியே தாய் தந்தையர், செல்வாக்கு, வேலை, ஏதோ ஒரு பிரபஞ்சம் இவருக்கு வழங்கியிருக்கு. ஆனால் அதை மீறி மது மாது சூதுன்னு சொல்லக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்தில் மதுவில் வந்து அவர் மயங்கி எட்டாண்டு பத்து ஆண்டுகள் வந்து சென்று தன்னுடைய உடல் கெடுவது மட்டுமல்லாத தன்னுடைய குடும்பம் கெட்டு போகுது, வாழ்வாதாரம் கெட்டு போகுது, வாரிசுகளும் அதற்கு ஏற்றாற்போல் அதனுடைய தன்மையும் எதிர்காலத்தில் கெட்டு போயிடும். இவர் இப்படி இருந்தார்னா இவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி வளர்ந்து எதிர்காலத்தில் எப்படி வளமான வாழ்க்கையை வாழக்கூடிய தன்மையை அடையும். அப்போ இது எப்படி வந்து பாதை மாறி போகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு பார்க்க போகிறோம். கடக லக்கணத்துக்கு பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இவர் பிறக்கும்போது ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறக்கிறாரு. சந்திரன் வந்து ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறக்குது. லக்கண புள்ளி வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரத்தில் விழுது ரெண்டாம் பாதத்தில். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஜாதகர் பிறக்கும்போது புதன் தசை, அடுத்தது கேது தசை, அடுத்தது சுக்கிர தசை. புதன் தசையை கடந்து வரார், கேது தசையை கடந்து வரார், சுக்கிர தசையும் கொஞ்சம் ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆண்டுகள் வந்து கடந்து வருகிறார். அவருக்கு இருபத்தி ரெண்டு வயது வரும்பொழுது சுக்கிர தசையில் சந்திர புத்தி பயணம் எடுக்குது. அந்த நேரத்தில் சேர்க்கை சரியில்லை. அவர் அந்த மது பழக்கத்துக்கு அடிமையாகி அதிலிருந்து தொடர்ந்து பல ஆண்டுகள் அதை பயணப்பட்டு வீணாக்கிறார் உடம்பை. இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு ஏன் வருது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒருவருடைய ஜாதகத்தை அவர் பிறந்த லக்கணம் என்ன, அவர் பிறந்த ராசி என்ன, என்ன நட்சத்திரம், அப்புறம் சூரியன் எப்படி இருக்கிறார், சந்திரன் எப்படி இருக்கிறார், சூரியன் சந்திரனுக்கு தாய் தந்தை என்று விளங்கக்கூடிய ராகு கேதுக்கள் எப்படி இருக்காங்க. சூரியனுக்கு சந்திரனுக்கு தாய் தந்தை ராகு கேதுக்கள் கிடையாது. நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், நாம் இன்னைக்கு சூரியன் சந்திரனாக இருப்போம். ஒரு குழந்தையை பெற்றெடுத்த உடனே அந்த குழந்தை இன்னொரு குழந்தையை பெற்றெடுத்த உடனே நாம் சூரியன் சந்திரனாக இருக்கக்கூடிய நாமல் ராகு கேதுக்களாக மாறிவிடுவோம். இது ஜோதிடத்தினுடைய சூட்சும விதி. இது ஜோதிடம் அறிந்தவர்களுக்கு தெரியும், சூரியன் சந்திரனாக இருப்பவர்கள் ராகு கேதுக்களாக எப்படி மாறுகிறார்கள்னு சொல்லிட்டு. அப்போ ராகு கேதுக்கள், சூரியன் சந்திரன், லக்கண புள்ளி, இந்த ஐந்து பேரை எடுத்து பார்க்கும்போது இந்த ஜாதகர் வழி மாறி தடம் மாறி வாழ்க்கை பயணத்தை மாறி இவர் மட்டும் மாறுவது அல்லாமல் இவருடைய வா அடுத்த வாரிசுகளும் இவருடைய வாழ்க்கை மட்டும் கிடையாது, அடுத்த வாரிசு என்று சொல்லக்கூடிய தன்னுடைய பிள்ளைக்கு மட்டும் கிடையாது, இவருடைய சமுதாயமும் மாறுது. அப்போ என்ன காரணம் அப்படின்னா அந்த சிருஷ்டிக்கு இவர் வந்து பாதகமாக மாறுகின்றார். அதற்கு என்ன காரணம்னா, சுக்கிர திசை, சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார் பாருங்க, ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறார். அந்த ரேவதி நட்சத்திரம் என்பது புதனுடைய நட்சத்திரம். அந்த புதனுடைய நட்சத்திரத்தில் சூரியனோ சந்திரனோ ராகுவோ கேதுவோ இருக்கும் பட்சத்தில் அது என்ன ஆகும்? அங்கே தான் சூரியன்னா தந்தை, சந்திரன்னா தாய், ராகுனா தந்தை வழி, கேதுனா தாய் வழி, இந்த உறவுகள் மூலியமாக செய்த பாவ புண்ணியங்கள் கடத்தப்படுகிறது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா லக்கணத்துக்கு அஞ்சில் உச்சம் பெற்று விருச்சிகத்தில் ராகு நல்லா தானங்கய்யா இருக்காரு. அப்போ அவர் வந்து சுபத்தை தானே செய்யணும் அப்படின்னா, அவருடைய முன்னோர்கள் சுப செயல்களை செய்திருந்தால் கண்டிப்பாக அதே இவருக்கு வந்து சென்றடையும். அவருடைய முன்னோர்கள் அசுப செயலை செய்திருந்தால் இவருக்கு வந்து தீது வந்து அடையும். இதை எப்படி கண்டு அறிவது அப்படின்றது தான் ஜோதிடத்தினுடைய சூட்சுமமான விதிகள். இப்போ லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல ஆதிபத்தியம் பெறக்கூடிய குரு, அதே ஒன்பதாம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெறக்கூடிய குரு, சுக்கிரனுடைய குரு நேரடி பார்வை. இப்போ ராகுவினுடைய தன்மை, கேதுவினுடைய தன்மை, கேது ராகு எந்த நட்சத்திரங்களில் ஏறுகின்றார்களோ அந்த நட்சத்திரங்களுடைய செயல் வழியாக எந்த நட்சத்திரங்கள் எந்த கிரகங்கள் பெறுதோ அதன் வழியாக பலனை கொடுப்பார்கள். அப்போ இந்த ராகுவும் கேதுவும் சுக்கிரன் வந்து ரேவதியில் ஏறி இருக்கிறாரு, ராகு வந்து கேட்டையில் ஏறி இருக்கிறார். அப்போ அந்த ராகு சுக்கிரன் வழியாக கடத்தப்பட்டு அந்த ஊழ்வினை காலங்கள் வந்து அந்த சுக்கிர தசையின் வழியாக கிடைக்கும். அப்போ சுக்கிரன் பார்த்தா லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல நல்லா தானே இருக்கிறாரு. எல்லாமே ஜோதிடத்தில் வந்து கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்தால் நல்லது தானே செய்யணும் அப்படின்னா இங்கே ஏன் வந்து தீது செய்து அப்படின்னு பார்த்தோமானால் இங்கே தான் வந்து இவர் தேர்ந்தெடுத்த லக்கணத்தை பார்க்கப்பட வேண்டும், இவர் தேர்ந்தெடுத்த லக்கண புள்ளியை பார்க்கப்பட வேண்டும், இவர் தேர்ந்தெடுத்த நட்சத்திர புள்ளியை பார்க்கப்பட வேண்டும். அந்த மாதிரி பார்க்கப்படும் போது தெள்ள தெளிவாக இது விளங்கிடும். இப்போ சர லக்கணத்துக்கு பாதகாதிபதி யாரு? சுக்கிரனாக வருகின்றார். அதே அந்த சுக்கிரன் திசை எடுத்து நடத்துகின்றார். எங்கிருந்து நடத்துகின்றார்? கேந்திர திரிகோணங்களில் ஒன்பதாம் இடத்திலிருந்து தான் நடத்துகின்றார். ஆனால் புதனுடைய சாரத்தில் நின்று நடத்துகின்றார். அந்த வீட்டுக்கு இடம் கொடுத்த குரு என்னவா இருக்காரு? வக்கரம் பெற்று எங்க இருக்கிறாரு?
கன்னி வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அப்போ கன்னி வீட்டில் அமர்ந்த குருவானவர் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். அப்போ சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாரா? சந்திரன் ஆட்சி பெற்று ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கிறார். அந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி யாரு? புதன். மொ ஒட்டுமொத்த பாவ புண்ணியங்களை பெற்றுக்கொண்டு எங்கே போய் உட்காந்துக்கிறாரு? லக்கணத்துக்கு பாதகாதிபதி ஸ்தானத்தில் சூரியன் புதன் கேதுவோடு சேர்க்கை பெற்றிருக்கிறார். இங்கே தான் அந்த பாயிண்ட் எடுப்பாங்களே. எத்தனையோ முறைகள் சொல்கிறாங்க. ஆனால் லக்கணத்தில் இருந்தாலும் கேந்திரத்தில் இருந்தாலும் திரிகோணத்தில் இருந்தாலும் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தாலும் நல்லது தானே செய்யணும். சில இடத்துங்களில் குரு பார்வை நல்லது தானே செய்யணும். எது எதுவாக இருந்தாலும் விதிகளும் விதி விலக்குகளும் வந்து ஜோதிடத்தில் மிக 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 அவசியமான ஒன்று. அதில் அவரவர்கள் எடுக்கக்கூடிய விதிகள் வந்து எடுத்து சொல்லப்படும் போது அந்த ஜாதகருக்கு பொருத்தமாக வந்துடுச்சுன்னு வச்சுக்க அதி அற்புதமான பலன்கள் துல்லியமாக சொல்கிறார் இந்த ஜோதிடர்னு சொல்லுவாங்க. அதே தவறாக எடுக்கும் பட்சத்தில் அந்த ஜோதிட பலன்கள் வந்து துல்லியமாக வருவதில்லை. ஆனால் நம்மளுடைய ஆதிகால பாரம்பரியத்தில் கிரகங்கள் வந்து காரணமாகவும் கிரகங்கள் அமர்ந்த நட்சத்திரங்கள் வந்து காரியமாகவும் செயல்படுது அப்படின்றது தான் இங்கே நிதர்சனமான உண்மை. அதை நிரூபிக்கிறதுக்கு தான் இந்த ஜாதகம் உதாரண ஜாதகம். நல்ல மாதிரியாக வளர்ந்து வந்த இந்த ஜாதகர் ஏன் திடீரென்று வழிமாறி பயணப்படுகின்றார்? கேந்திர உச்சம் பெற்ற சுக்கிரன் திரிகோணத்தில் அமர்ந்து சரலக்கணத்துக்கு திரிகோணத்தில் அமர்ந்து அந்த குருவானவர் வந்து கன்னி வீட்டில் அமர்ந்திருக்கிறார். நல்லா தானே இருக்கிறார், பார்வை பெற்றிருக்கிறார். அப்படின்னா இவருக்கு வந்து நன்மை தானே செய்யணும், ஏன் தீமை செய்யுது அப்படின்னா ஒட்டுமொத்த கிரகமும் ஒட்டுமொத்த உலகமும் இந்த உடம்புக்கு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா அப்படின்றத அந்த சாட்டிக்கோள் இருக்குது இல்லை, அந்த திறவுகோள் இருக்குது இல்லை, அதுதான் அதன் வழியாக கடத்தப்படுது. மற்ற விஷயங்கள் அனைத்துமே வந்து மேம்போக்கா இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்போ வந்து சூரியன், சந்திரன், ராகு, கேதுக்கள், லக்கணம், இந்த ஐந்தை தவிர மற்ற கிரகத்தினுடைய தன்மைகள் என்ன அப்படின்னா அது எல்லாமே சப்போர்ட்டுக்கு தான். இப்போ எப்படி வந்து ஒரு தாய் தந்தையருக்கு குழந்தை நேரடி தொடர்போ, ஒரு தாய் தந்தையருக்கு எப்படி வந்து குழந்தை நேரடி தொடர்பு இருந்தாலும் அவருடைய சக உறவுகள் அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, மாமனார், மாமியார், மற்ற உறவுகள் எல்லாம் இருந்தாலும் நேரடி தொடர்பு யார்? தாய், தந்தை, குழந்தை. இவ இந்த குழந்தை மறுபடியும் தாய் தந்தை இருந்துன்னா அதுக்கு அடுத்த மாதிரி ஒரு குழந்தை, ஒரு சிருஷ்டியை உருவாக்கினவனே, ஒரு குழந்தையை பெற்றெடுத்தவனே, இதுதான் நேரடி தொடர்பு. அப்போ ஒன்பது கிரகங்கள் இருந்தாலும் நேரடியான தொடர்பு, நேரடியான பலன்கள், நேரடியான காரணம் காரியப்படுவது எது அப்படின்னா லக்கணம். சூரியன், சந்திரன், ராகு, கேதுக்கள், இந்த நால்வர்களே அந்த லக்கணத்தை இயக்குவார்கள். இந்த லக்கணத்தை இயக்குவது அந்த நால்வர் தான். சில ஜாதகத்தில் பாருங்களேன், ராகுவும் கேதுவும் அந்த லக்கணத்தையோ அந்த சந்திரனையோ அந்த சூரியனையோ பாதிக்காத அளவுக்கு அமர்ந்திருக்கும். அப்படியே தொடர்பு இருந்தால் கூட அதை வந்து சுப ஆதிபத்தியம் பெற்ற கோள்கள் பார்க்கும். அதனால தான் இந்த இடத்த சூட்சமாக இந்த ஜோதிடர்கள் சொல்கிறது சுப ஆதிபத்தியம் பெற்ற குரு பார்க்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு சில இடத்துங்களில் சுப ஆதிபத்தியம் பெற்று குரு பார்த்தாலும் தன் வேலை செய்வதில்லை. அப்படி என்னன்னா அவர் பெற்ற லக்கண புள்ளி அந்த மாதிரி இருக்கும், அவர் பெற்ற அமர்ந்த லக்கண அதிபதி அவர் அந்த மாதிரி இருக்கும், அவர் பெற்ற ஆதிபத்தி. இப்போ அசுபத்தன்மையான பாதகாதிபதி இடத்துல தன் அமர்ந்த வீட்டு அதிபதி கால் கொடுத்தவன் வீடு கொடுத்தவன் போயிட்டு அமர்ந்துட்டாரு. அப்போ இதுதான் வந்து இந்த ஜாதகருக்கு தவறா அப்படி அப்படின்னு எண்ணி பார்த்தோன்னு வச்சுங்களேன், அவர் இந்த கிரகங்களோ கோள்களோ நட்சத்திரங்களோ தவறு இல்லை. அவர் அந்த நேரத்தில் பிறப்பு எடுத்தார் பார், அவருடைய ஜனனி ஜென்ம சௌபாக்கியானம் குலவர்த்தினி, அந்த குலத்தை தேர்ந்தெடுத்து அந்த வழியாக வந்தது தான் வந்து அவர் செஞ்ச ஊர்வினையினுடைய அடிப்படை. அப்போ ஒரு ஜாதகர் பிறப்பெடுத்து காரணப்பட்டு காரியம் செய்வது எதனால் எப்படி அப்படின்றத ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய இறைவன், நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய இறைவனுடைய ஆற்றல் அது வந்து பரபிரம்மம். அந்த பிரம்மம் என்ன பண்ணுது, அதுக்குன்னு ஒரு கூடு ஒன்று ரெடி பண்ணுது. அந்த இடத்துல ஆன்மா, அதான் ஆத்மா, ஜீவன், ஆன்ம அறிவு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து அடைக்குது. அதுதான் ஒரு மனிதனுக்கு உயிர் கொடுக்குது. அப்போ நீக்கமர நிறைந்திருக்கிற இறைவனை பெரிய உலகமாக அகண்ட வெறி விரிந்த உலகத்தை ஒரு சின்ன உலகமாக இறைவன் படைக்கிறார். அதுதான் மனித ரூபமாக படைக்கிறார். அந்த மனித ரூபம் அதுக்கு காரிய செயல்கள்னு ஒன்று செய்ய வைக்கிறார். அதுதான் மனம் என்ற ஒரு அறிவு வச்சு. அப்போ ஜீவ அறிவாடு இருக்கக்கூடிய ஆன்ம அறிவு என்று சொல்லக்கூடிய ஆன்ம ஞானம் என்று சொல்லக்கூடிய ஆன்ம காரணம் சொல்லுவாங்க அது பேர். அப்போ இந்த உடல் ஒரு உயிர் எடுத்து வெளியே வரும்போது ஆன்ம காரணம், இந்த உடலே ஃபுல்லாக ஆன்ம காரணம். அப்போ இந்த இடத்த மன அறிவு கொண்டு நாம் செய்யப்படும் காரியம் அனைத்தும் என்ன பண்ணுது, சிருஷ்டி இயங்கிறதுக்கு சம்மந்தப்படுது. அதனால்தான் ஆன்ம காரணம். இறைவன் மட்டுமே வந்து தனித்து இருந்தார்னா அது வந்து சிருஷ்டி இயங்காது. அந்த அந்த ஆன்மாவை இயக்குகின்ற காரிய பொருளாக இருக்கக்கூடிய ஐம்பொறிகள் என்று சொல்லக்கூடிய மெய்வாய் கண் மூக்கு செவி, இந்த ஐம்பொறிகளை கொண்டு சிந்தனை செய்து செயல்கள் ஆற்றும் பொழுது அந்த காரியப்படுது. எப்பொழுதுமே நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் சொல்லுவேன். அப்போ வந்து ஒரு ஜீவன் காரணமும் காரியமும் இறைவனே இருந்தாலும் அதற்கு மனம் என்ற ஒரு செயல் வந்து கொடுக்குறாரு. அந்த செயல் தான் வந்து முக்கியமாக இங்கே பார்க்கப்படுது. அதுக்கு விதி முறைகள் வந்து வகுத்து வை வச்சு வச்சிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு உணவு வந்து ஒரு நாளைக்கு அறுபது கவலம் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்கள் விதிமுறைகள் வகுத்து வச்சுருக்காங்க. அறுபது கவலத்துக்கு மேலே எடுத்துக்கிட்டால் அந்த உடலுக்கு உபாதைகள் ஏற்படும். அந்த உடல் உபாதைகள் சந்தித்தா அந்த உடல் மூலியமாக கிடைக்கக்கூடிய காரண காரியம் செயல்கள் அனைத்தும் கெடும். அந்த காரண காரிய செயல்கள் அனைத்தும் கெட்டதுன்னா அந்த உடலும் அந்த அதான் சிருஷ்டி சின்ன உலகமாக இருக்கக்கூடிய அந்த உடல் கெடும் போக பட்சத்தில் பறந்து விரிந்த உலகமும் அதே போல் கெடும் அப்படின்றது தான் இறைவன் இங்கே வந்து சொல்ல வராரு. அப்படி சொல்ல வரும் பட்சத்தில் இந்த இடத்த கிரகங்களாக இருப்பது வந்து காரணப்படுவதாகவும், கிரகங்கள் நிற்கும் நட்சத்திரங்கள் வந்து காரியப்படுவதாகவும் இருப்பதனால தான் அந்த ஜாதகர்கள் பிறக்கும் நேரத்தில் எடுக்கப்படும் லக்கணத்தில் கொடுக்கப்படும் சூரியன், சந்திரன், ராகு, கேதுக்களுடைய சாரங்கள் நின்ற நட்சத்திரங்கள் வழியாக காரியப்படுறதுனால அவர்கள் வந்து இயக்கப்படுகிறார்கள் அப்படின்றது தான் இந்த வீடியோவினுடைய சாராம்சம். அதனால தான் என் இறைவன் வள்ளல் பெருமான் சொல்லுவார், எங்கெங்கு இருந்து உயிர் ஏது ஏது வேண்டினும் அங்கங்கு இருந்து அருள் செய்ய அரு அருள் அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது எங்கே எங்கெல்லாம் இருந்து என்னென்னலாம் எது எதெல்லாம் கேட்குதோ அது அதுக்கெல்லாம் அப்படி அப்படியே வழங்குகின்ற தனிப்பெருங்கருணை கொண்ட அருட்பெருஞ்சோதியை வள்ளல் பெருமான்னு சொல்லிட்டு அருட்பெருஞ்சோதி அகவலில் வந்து சொல்லுவார். அப்படின்னா எங்கே எந்த இடத்துல காரண பொருளாக படைக்குதோ அந்த இடத்துக்கு தகுந்தாற்போல் அந்த ஜீவன் வந்து செயல்படும். இந்தியாவில் பிறந்தால் இந்தியாவினுடைய சூழ்நிலைகள், இந்தியாவினுடைய தக் தட்பவெப்பநிலைக்கு ஏற்றாற்போல் அந்த காரிய செயல்கள் செயல்படும். இதே வெளிநாட்டில் பிறந்தால் வெளிநாட்டில் அது அதற்கு ஏற்றாற்போல் அந்த செயல்கள் வந்து கா காரியப்படும். அந்த காரணம் ஒரே உடலாக இருக்கும். இங்கே இருக்கிற மனிதனும் ஒரே உடல் தான், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மனிதனும் ஒரே உடல் தான். ஆனால் செய்யப்படும் காரியங்கள் வந்து அந்த இடத்திற்கு ஏற்றாற்போல். அதனால்தான் எங்கு எங்கு இருந்து உயிர் ஏது ஏது வேண்டினும் அங்கு அங்கு இருந்து அருள் அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ வெளிநாடு வெளி மாநிலம் கலாச்சாரங்கள் அதிகம், உணவு பழக்கங்கள் வேறு வேறு. அந்த இடத்துங்கள்லாம் பாருங்களேன், ஒரு மனிதனை இன்னொரு மனிதனை குண்டு போட்டு கொன்னுக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல ஏன் அந்த மாதிரி செயல்கள்லாம் நடக்குது அப்படின்னு நீங்கள் பாருங்கள். அதே மனிதன்தான், அதே உடல் தான், அதே அறிவு விளக்கம்தான், எல்லாமே அதே அதே படைப்பாற்றலோட கா காரணமாக இருக்கக்கூடிய நம்ம நாட்டில் இருக்கிற மனிதர்கள் வந்து ஏன் அந்த மாதிரி செயல்களில் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்க என்ன காரணம்னா, அந்த சூழ்நிலைக்கு ஏற்றார் போல், அந்த செயல்களுக்கு ஏற்றார் போல் அந்த செயல்கள் தான் இங்கே காரியம்னு சொல்ல வரேன். காரணம்ன்றது வந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களை குறிக்கும், காரியம்ன்றது வந்து அந்த இடத்திற்கு ஏற்றார் போல் மக்களை குறிக்கும். அதனால தான் ஒரு ஜாதகத்தில் எல்லாரும் ஒரே மாதிரி பிறந்தாலும் அந்த காரியம் என்றது தனிப்பட்ட மனிதனுடைய ஜாதகத்தினுடைய செயல் வடிவம். அது எதன் மூலியமாக கடத்தப்படுவதுன்னா ஜனனி ஜென்ம சௌபாக்கியானம் கொலவர்தி. அப்போ நீங்கள் என்னங்கய்யா எல்லா ஜோதிடர் மொழியும் ஊழ்வினை காலம் வழியாகத்தான் வந்து ஒரு மனிதனுடைய செயல்களை நடத்துது அப்படின்னு சொல்ல வரீங்க அப்படின்னா நிதர்சனமான உண்மை அதுதான். அந்த ஊழ்வினை காலங்கள் அதனால தான் அந்த குலத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னு. அதையும் வென்றெடுக்க நம்மளுடைய முன்னோர்கள், ஞானிகள், சித்தர்கள், பெருமான்கள்லாம் இப்படியெல்லாம் வாழ்ந்தால் இப்படியெல்லாம் இருக்கும்ன்றதுனால தான் சில வழிமுறைகளை வகுத்து வைத்திருக்கிறார்கள், சில விதிமுறைகளை வகுத்து வைத்து சென்றிருக்கிறார்கள். அதன்படி நாம் செயல்படும் பட்சத்தில் போராட்டமான காலம், சிக்கலான நேரம். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா அமைதியாக இருந்துட்டால் வேலை முடிஞ்சுது. அமைதியை மீறி காரணத்தை சைலண்ட்டாக வச்சுட்டு, காரணம்ன்றது உடல், காரியம் என்றது இந்த ஐம்பொறிகள் மூலியமாக ஏற்படக்கூடிய செயல்கள். இந்த ஐம்பொறிகளை அடக்கினால் அதுதான் மனம் என்ற ஒரு செயலை மரணமடைய செய்தால் காரியம் என்ற ஒரு செயல் செயல் இல்லாமல் போயிடும். அப்போ அந்த காலங்களை நகர்த்தும் பட்சத்தில் என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அது இறப்படும். அதுதான் அவனருளாலே அவன்தாள் வணங்குவது. இந்த செயல் இப்போ இந்த மாதிரி நேரத்தில் இந்த மனுஷன் குடிப்பழக்கத்துக்கு ஆளாவாத இருக்கணும்னா அவருடைய மனதை கண்ட்ரோல் செய்யணும்னா அதான் அவனருளாலே அவன்தாள் வணங்குவதுன்னு சொல்கிற ஒரு நம்மளுடைய முன்னோர்களின் கூற்று, சான்றோர்களுடைய அறிவுரைகளின், ஞானிகளின், சித்தர்களுடைய அந்த உரைமொழியை ஏற்ற மாதிரி இந்த ஜாதகத்தில் இருக்கணும். அது எப்படி இருக்கும் அப்படின்னா அவருடைய லக்கணத்தையோ அவருடைய லக்னாதிபதியோ அவருடைய அந்த கிரகங்கள் நடத்தும் திசை அதிபதியோ அந்த சுபக்கோள் என்று சொல்லக்கூடிய சுபக்கோள்னு உடனே குரு, புதன், சந்திரன், சுக்கிரன் ஒன்று எடுத்துக்கூடாது. எதுவாக இருந்தாலும் சுப ஆதிபத்தியம் பெறணும். அவர் தான் அதுதான் அந்த லக்கணத்தை தேர்ந்தெடுத்து வந்து பிறக்கிறார் அல்லவா. அது இயற்கை சுபர்களாக இருந்தாலும் சரி, இயற்கை பாவிகளாக இருந்தாலும் சரி, ஆதிபத்தியம் அவசியம் என்றது தான் வந்து முக்கியம். எத்தனை ஜா ஜாதகம் பார்த்தாலும் எத்தனை வழிமுறைகள் உண்டானாலும் கிரகங்கள், அவர்களுடைய பார்வை, அவர்களுடைய சேர்க்கை, அவர்களுடைய ஆதிபத்தியம், அவர்களுடைய செயல்கள், அவர்கள் பிறந்த லக்கணம், அவர்கள் பிறந்த லக்கண புள்ளி, அவர்கள் பிறந்த நட்சத்திரம், இதன் வழியாகத்தான் பலனை எடுக்க முடியும். அவ அதன் வழியாகத்தான் ஊழ்வினையை நிர்ணயம் செய்து எழுதப்பட வேண்டும். அதனால தான் ஜோதிட அரிச்சுவடின்னு ஒரு நூலில் சொல்லுவாங்க, ஒரு ஜோதிடர் ஒருவருடைய ஜாதகத்தை எழுதும் பொழுது தன்னை அறிந்து தன்னை அறிந்துனா நம்மளை முதல்ல அறியணும். ஒரு ஜா ஒரு ஜோதிடன் தன்னை அறியணும். தன்னை அறியறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அதனால தான் ஜோதிடர்கள் அனைவருமே கடந்து வந்த பாதைகள் வந்து சிக்கலான பாதைகளை கடந்து வந்த ஜோதிடர்கிட்ட போனால் அதி அற்புதமான பொக்கிஷமான பலன்களை எடுத்து தருவார்கள். பணத்தை பெறும் பொருட்டு, பணமே உலகமாக வாழும் பொருட்டு, பணத்தை சம்பாதிக்கும் பொருட்டு இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட போனீங்கன்னா பணத்தினுடைய மோட்டிவேஷனில் எப்படி இருக்குமோ அதன்படி தான் அவர்களுடைய பலாபலங்களும் அவருடைய வாக்கு வன்மையும் காணப்படும்ன்றதை வந்து நம்ம எளிதாக சொல்லிடலாம். ஏன்னா தன்னை அறிந்து, தன்னுடைய நிலையை அறிந்து, தன்னுடைய இயங்கும் சிருஷ்டியை அறிந்து அந்த வழிமுறைகள் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கணும்ல. இந்த கிரகங்கள் மூலியமாக இந்த பலன்கள் கிடைக்கும், இந்த கிரகங்கள் மூலியமாக, இந்த திசைகள் மூலியமாக, இந்த புத்திகள் மூலியமாக, இந்த நட்சத்திரங்கள் மூலியமாக, இந்த லக்கண புள்ளிகள் மூலியமாக, இந்த தசா இருப்பு மூலியமாக, இந்த மாதிரி எல்லா வழியிலையும் பார்த்து அந்த ஜாதகருக்கு எது வழியாக கொடுக்கும் அப்படின்னா தற்கால நிகழ்வுகளினுடைய கிரகங்களுடைய அமைப்பு, அதுவும் கூட கோச்சாரமும் சேர்த்து அந்த பலன்களை வாரி வழங்கணும் அப்படின்றது தான் ஜோதிட அரிச்சுவடியில் பழையம்பெறும் நூல்களில் ஆதிகால பாரம்பரியத்தில் பார்க்கக்கூடிய ஜோதிடர்களுடைய எழுத்து வாக்கில் படித்த நூல்கள் மூலியமாக அறியப்படுகிறது. இப்போ இந்த ஜாதகருக்கு கோள்கள் கிரகங்கள் காரணமாகவும் கிரகங்கள் என்ற நட்சத்திரங்கள் காரியமாகவும் செயல்படுவதனால் இவர்களுடைய ஊழ்வினையே இவர்களுடைய பா பாதகத்து ஸ்தானத்துக்கு பாதக செயலுக்கு காரணமாக அமையுதுன்றத இந்த வீடியோ மூலியமாக தெள்ள தெளிவாக விளக்கியிருக்கேன். போதுமான பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்க. மீண்டும் ஒரு ஜாதக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.